அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் பார்க்க போகிற விடயம் என்னவென்றால் சொர்க்கத்தின் 8 வாசல்கள் பற்றி. 1. பாபுஸ் சலா, தொழுகையை பேணுதலாக தொழுதவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 2. பாபுல் ஜிஹாத், அல்லாஹ்வின் பாதையில் தன் உயிரை தியாகம் செய்தவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 3. பாபு சதகா, தன் செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 4. பாபுர் ரையான், ரமலான் மாதத்தின் நோன்பு பேணுதலாக வைத்தவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 5. பாபு தௌபா, அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடியவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 6. பாபுல் காத்திமீன், அடுத்தவர்கள் தனக்கு செய்த குற்றத்தை மன்னித்தவர் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 7. பாபுல் ஈமான், அல்லாஹ்வின் மீது பரிபூரணமாக நம்பிக்கை கொண்டவர்கள், அதன் மீது நிலையாக இருந்தவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். 8. பாபுத் திக்ரு, எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை அதிகமாக தியானம் செய்தவர்கள் இந்த வாசல் வழியாக நுழைவார்கள். வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.